நிறைய பெண் தெய்வங்களை பத்தி சொல்லியிருக்கீங்க, அதிகமா பேச்சியம்மாவை பத்தி சொல்லியிருக்கீங்க, பெரியாச்சியை பத்தி சொல்லியிருக்கீங்க. குறிப்பா காட்டேரி அவங்கள பத்தி சொல்லுங்க. காட்டேரினா யாரு? சில இடங்கள்ல காட்டேரியை தெய்வமா வச்சு வழிபடுறாங்க. அதிகமா பார்த்தா கிராமங்கள்ல காட்டு பகுதியில வாழ்றவங்க காட்டேரியை வந்து தெய்வமா வச்சு வழிபடுறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பெரிய திருவிழா எல்லாம் நடத்துறாங்க. காட்டேரி தெய்வம் யாரு, அவங்க எப்படி உருவானாங்க, அவங்களோட வரலாறை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க.
ஓகே.
ஓகே, ஒரு அதுக்கு பூஜை கால நேரம் பார்த்தா வந்து நைட்டு பன்னெண்டு மணி.
ஆமா. நைட்டு வந்து ஒரு பத்தரை மணிக்கு மேலேயே எடுத்துக்கோங்களேன்.
ஆ நைட்டு தான். ஏன் நைட்டு நைட்டு பண்றாங்க?
காளி ஜாமம் சொல்ல, அதான் காளி ஜாமம்.
அதுதான் காலேஜ்.
பன்னெண்டு டு மூணு காளி ஜாமம்.
ஓகே.
அதான் பதினொன்றரைலேருந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு சாமியை கும்பிடுவாங்க.
ம் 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 ம்
ஒரு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க. தினைக்கும் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸோடைய வைப்ரேஷன் டைரக்டாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் வந்து பன்னெண்டு டு மூணு.
ஓகே.
அந்த நேரம் தான் காளி ஜாமம். ஒரு பொண்ணை துன்புறுத்தி கொன்றிருப்பாங்க, ஒரு ஆணை ஏமாத்தி கொன்றிருப்பாங்க. அந்த ஆத்மா சாந்தி அடையறதுக்காட்டி அவங்களோட பய உணர்வு தான் பேய். நீங்க ஒரு பொம்மையை பேயா பார்த்தீங்கன்னா பேய் மாதிரி தான் தெரியும், பொம்மையா பார்த்தீங்கன்னா பொம்மை மாதிரி தான் தெரியும்.
ம் ம்
ஸோ இந்த சயின்ஸ்ல ஆத்மாக்கள் இருக்குன்னா இருக்கும், ஆனா தொந்தரவு கொடுக்குதா அப்படிங்கிறது வந்து இருபது பர்சன்டேஜ் தான், மற்றபடி எயிட்டி பர்சன்டேஜ் கிடையாது.
ஓகே, கண்டிப்பா
அதுதான் மறுபிறவியில குழந்தை இல்லாம போறது, ஊனமா பிறக்கிறது, அதுதான் கர்மா. ஸோ இதுதான் விஷயமே தவிர இதை வந்து ஒரு பேயை பன்னெண்டு மணிக்கு தான் பேய் வரும், பேய்க்கு என்ன பதினொன்றரை மணிக்கு ஏஞ்சா வராதா?
கரெக்ட். சில இடங்கள்ல சொல்லியிருக்காங்க அவங்க அவங்களோட அவங்களோட நடமாட்டம் இந்த பக்கம் இருக்குன்னு பார்த்தவங்க கூட பயப்படாம கண்டும் காணாம போயிருவாங்க அந்த இடத்துல. சில பேர் அவங்களோட உருவத்தை பார்த்து பயப்படுவாங்க அப்படிங்கிற பேச்சுமே இருக்கு. அந்த மாதிரிதான் இருப்பாங்களா அவங்க?
அதுதான் சொல்றேன் பாங்க, நாற்பது பர்சன்டேஜ் தெய்வம் தெய்வம் தாங்க, அறுபது பர்சன்டேஜ் சுத்தி உள்ள தாத்தா பாட்டிங்க அப்பா அம்மாங்க நீ இந்த தப்பு செஞ்சுட்டியா காட்டிட்டு வந்து அடிச்சிடும்.
ம்
அதுதான் அந்த குழந்தைக்கு அந்த பயம் ஒரு டிப்ரெஷனா இருக்கும்.
ஆமா, நாலு கண்ணே வருவா, எட்டு கண்ணே வருவாங்கிற மாதிரி.
ஆஹ் பூச்சாண்டி வந்து தூக்கிட்டு போயிடுவான்.
ஆஹ்
பூச்சாண்டிலாம் ஒரு தெய்வம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இவ்வளவு நேரம் பெண் தெய்வம் யாரு, பெண் தெய்வத்துல உக்கிரமான தெய்வங்களை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். அதுலேயே குலதெய்வத்திலேயே ரொம்ப உக்கிரமான தெய்வம் காட்டேரி. இவங்களை எப்படி வழிபடணும், இவங்களை யாரெல்லாம் வழிபடணும், இவங்களோட வழிபாட்டு முறை என்ன, இவங்க எந்த இடத்துல துடியா நிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
நிறைய பெண் தெய்வங்களை பத்தி சொல்லியிருக்கீங்க, அதிகமா பேச்சியம்மாவை பத்தி சொல்லியிருக்கீங்க, பெரியாச்சியை பத்தி சொல்லியிருக்கீங்க. குறிப்பா காட்டேரி அவங்கள பத்தி சொல்லுங்க. காட்டேரினா யாரு? சில இடங்கள்ல காட்டேரியை தெய்வமா வச்சு வழிபடுறாங்க. அதிகமா பார்த்தா கிராமங்கள்ல காட்டு பகுதியில வாழ்றவங்க காட்டேரியை வந்து தெய்வமா வச்சு வழிபடுறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பெரிய திருவிழா எல்லாம் நடத்துறாங்க. சில இடங்கள்ல காட்டேரி காட்டேரினா பயம்பா, காட்டேரி நடமாட்டம் இங்க இருக்குப்பா, இந்த பக்கம் போக கூடாதுப்பான்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்துக்குன்னு ஒரு தனியா இடம் வச்சு அதுக்குன்னு ஒரு பூசாரி தனியா ஒரு பூஜை பண்ணிட்டு ஒரு நைட்டு வேலையில உச்சியில போய் உச்சிக்கால பூஜைன்னு சொல்ற மாதிரி அப்ப போய் பண்ணிட்டு வந்துடுறாங்க.
ஆஹ் சில இடங்கள்ல என்ன சொல்றாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறது காட்டேரி, இந்த ஊருக்கு காவல் தெய்வமா இருக்கிறது காட்டேரி, காட்டேரி தெய்வம் தான் துடியா எங்களை காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. காட்டேரி தெய்வம் யாரு, அவங்க எப்படி உருவானாங்க, அவங்களோட வரலாறை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க.
ஓகே. காட்டேரி காட்டேரி அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பார்வதியில காளியோட அம்சத்தை சேர்ந்தவங்க காட்டேரி.
அவங்களும் காளிதான்.
ஆமா, பார்வதியோட அம்சம் தான் இவங்களும்.
ம்.
இப்போ பேச்சியம்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது வயசு ஆளு.
ஓகே.
காட்டேரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது வயசு மதிக்க மிக்க ஒரு பெண்மணி.
ஒரு ஸ்ட்ராங்கான லேடி.
ஆமாம், ஒரு மெச்சூர்டான ஒரு ஸ்ட்ராங்கான லேடி.
ஓகே. ம். ம்.
இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காட்டேரி அந்த வார்த்தையிலே இருக்கு பாருங்க, காட்டை வனத்தை காவ காக்கிறவ அவ.
கரெக்ட். ம்.
அதுதான் அவளோட வேலை.
ம்.
நீங்கள் நம்ம வீட்டில் வந்து பெட் அனிமல்ஸ் வளர்ப்போம். ஒரு நாய்க்குட்டியை வளர்த்தா நம்ம சொல்கிற பேச்சு கேட்கும். ஒரு சிங்கத்தை கூட்டு வந்து வளர்த்தீங்கன்னா ஆ பயம் இருக்குமா?
சொன்னது கேட்காது. ம்.
எப்போ வேணாலும் அடிச்சிடும்னு பயம் இருக்கும்.
கடிச்சிரும். ஆமா,
அப்போ காட்டேரின்றவளை வந்து வழிபாடு செய்யும் போது மட்டும் நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்து கும்பிடணும். அடுத்து அவங்கள அனுப்பி வச்சிடணும்.
காட்டுல கொண்டு போய் விட்டுறணும்.
ஆமாம்
மீன் அதான் பெட் அனிமல்ஸை வீட்டில் வச்சுக்கலாம், வைல்டு அனிமல்ஸை காட்டுல தான் கொண்டு போய் விடணும், அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அவங்களுக்கான இடம் அது.
ஓகே. இடம். கரெக்ட்.
அவங்கள வந்து அவங்க வந்து அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஆத்மா அவங்க அப்படிதான்.
ஓகே.
ஸோ காட்டேரியோட புராண கதைன்னு ஒரு இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆஹ் இந்த சிவன் பார்வதி அம்சத்துல பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா காளி அவதாரம் எடுத்து வ மகிஷாசுரனை வதம் செஞ்ச உடனே அவங்க வந்து சில காலம் வந்து சுடுகாட்டுல இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அவர் சென்றுட்டு இருக்கும்போது ஆஹ் பிணத்தை சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிருது.
ம். ஓகே.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காளின்ற வந்து பிணத்தை சாப்பிடக்கூடிய ரத்தத்தை குடிக்கக்கூடியவ தான், நாக்கை நீட்டி கோபுர விஸ்வரூபமா இருக்கக்கூடியவ.
ஆமா ஆமா. ம். ம்.
ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சிவனை அடைஞ்சதுக்கு அப்புறமா ஆஹ் அவங்க இருக்க வாழ்ந்து இருந்தக்கூடிய இடத்துல வந்து நைட்ல நைட்ல அம்பாள் வந்து வெளியில போயிட்டு வர மாதிரி சிவன் வந்து பாக்குறாங்க, நே நே நேற்று நைட்டு நீ இல்லை, எங்க? இல்லை நான் இங்கே தான் இருந்தேன். சரி ஓகே.
ம்.
அடுத்த நாள் இரவு வருது. ஆஹ் இவங்க ஏஞ்சி போறாங்க, இவங்க பின்னாடியே போறாங்க. போகும்போது இந்த பார்வதி அம்மா வந்து சுடுகாட்டுல போயிட்டு பேய்களோட நடனம் ஆடி உக்கிர ரூப ஆட்டத்தை காட்டி காளி ரூபத்துல கருமையான ஒரு ரூபத்துல முடிய தலைவிரியை விரிச்சு போட்டு, எப்படின்னா அடர்ந்த கருப்பு முடி வெ- விரிச்சு போட்டு வெள்ளை.
ம். ம்.
அவங்களோட அவங்கள எப்படி தெரியும்னா அவங்க போட்டிருக்க ஆர்கமெண்ட்ஸ், நெக்லஸ், வளையல், அந்த தங்க ஜொலிப்புல காளியை பாருங்களேன் எப்படி இருப்பாங்க. நல்ல கருப்பு வளையல் எல்லாம் நைன் ஒன் சிக்ஸ் தங்கம்னு வச்சுக்கோங்க, நல்லா ஜொலிக்குது.
கண்டிப்பா. ஆ. ஆ.
அவ உருவம் வந்து அந்த கருப்புல அந்த உருவம் நகையா தான் தெரியுது.
கண்டிப்பா.
அப்படி ஒரு ரூபத்துல அவ ஆட்டம் ஆடி அங்க உள்ள பிணங்களை சாப்பிட்டுட்டு வரா. சரி ஓகே, இது வந்து நல்ல ஆமா, அதுல ஒரு சந்த கோர ஆட்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த சந்தம்.
அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். அவங்க ஆ. ஆமா.
இதை சிவன் பார்த்ததுக்கு அப்புறமா மறுநாள் என்ன பண்றாரு, காளி எழுந்து போறா. இவர் பின்னாடி போயிட்டு ஒரு குழி தோண்டி வச்சிடுறாரு. குழி தோண்டி மேல வந்து ஒரு விரிப்பு மாதிரி எல்லாம் முடிச்சிட்டு அவங்க படுக்கிறதுக்கு ரிட்டர்ன் வரும்போது அந்த குழியில விழுந்துடுறாங்க.
சரி. சரி. அதான் அந்த சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு நடந்து வரும்போது உள்ள போய் விழுந்துரும்ல, அந்த மாதிரி.
விழுந்த ஆஹ் ஆஹ் அந்த மாதிரி விழுந்துடுறாங்க.
ஆ.
விழுந்ததுக்கு அப்புறமா அவங்களோட எண்ணம் என்னன்னா, இந்த ரூபத்தை சிவன் பாத்திரக்கூடாது, வெறுத்துருவாங்களோ அப்படின்னு ஒரு ரூபம்.
கண்டிப்பா. ஆ.
அப்படி இருக்கும்போது அவங்க வந்து யார் இது, ஏன் இப்படி பண்ணீங்கன்னா, சிவனுக்கு ஒரு இந்த நிமிடத்திலிருந்து இந்த ரூபத்தை இந்த குழிக்குள்ள வச்சுட்டு நீ வெளியில வா, சத்தியம் செஞ்சுட்டு வெளியில வா, உனக்கு தேவையான போது இந்த ரூபத்தை எடுத்துக்கோ, மற்ற நேரத்துல இது வரக்கூடாது அப்படின்னு சொல்றேன்.
ஓகே. ம். ம்.
அவங்க அந்த கருமை நிறத்தை அப்படியே வலிக்கும் போது அப்படியே பால் முகம் தெரியுதான்.
ம். ம்.
அப்படியே வலிச்சு அந்த குழியில வச்சுட்டு அவங்க அந்த பால் ரூபத்துல, அந்த அன்னபூர்ணி ரூபத்துல அவ எழுந்து வரா.
ம். ம்.
அதோட அந்த இதை வச்சு மூடிடுறாங்க. அதனாலதான் காட்டேரி கும்பிடுறவங்க அந்த தெய்வத்துக்கு போட்ட படையலை எல்லாம் அவளை உக்கிர ரூபமா வா வந்து கூ கூப்பிட்டுட்டு இவங்களை காட்டேரியை வந்து ஒரு வர்க்கத்தினர் எதுக்கு கும்பிடுவாங்கன்னா, இப்ப கல்யாணம், சீமந்தம், குழந்தை பிறந்துருச்சு, ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கும்பிடுவ கூப்பிடுவாங்க.
ஆ.
அதுக்கு முன்னாடி கூப்பிட மாட்டாங்க. அவங்க வந்தா கொஞ்சம் ஒரு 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 ஆட்டம் காட்டிடுவாங்கன்ட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அவங்கள கூப்பிட்டு படையலை போட்டுட்டு நன்றி தெரிவிப்பாங்க.
ம். ம்.
நாங்கள் நல்லபடியா முடிச்சிட்டோம், நீ பாதுகாப்பா இருந்த. முடிச்சுட்டு லேடிஸ் மட்டும் தான், ஒரு வர்க்கத்துல லேடிஸ் மட்டும் இருப்பாங்க, ஒரு வர்க்கத்துல ஜென்ட்ஸ் போய் கும்பிடுவாங்க. ஆனா அங்க உள்ள உணவு சாப்பிட மாட்டாங்க, லேடிஸ் மட்டும் தான் சாப்பிட அளவுடு.
ஓகே. ஓகே.
முடிச்சுட்டு அவங்களோட முறைப்படி அதை வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க ஜென்ஸ்க்கு, அவங்களோட முறைப்படி சில விஷயங்கள் செய்வாங்க அந்த இடத்துல.
ம்.
முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வாழை இலையில வச்சு கட்டி தோண்டி புதைச்சிருவாங்க.
ஓகே. ஒரு அதுக்கு பூஜை கால நேரம் பார்த்தா வந்து நைட்டு பன்னெண்டு மணி.
ஆமா, நைட்டு வந்து ஒரு பத்தரை மணிக்கு மேலேயே எடுத்துக்கோங்களேன்.
ஆ, நைட்டு தான். ஏன் நைட்டு நைட்டு பண்றாங்க?
காளி ஜாமம் சொல்ல, அதான் காளி ஜாமம் பன்னெண்டு டு மூணு காளி ஜாமம்.
அதான் காளி ஜாமம். ஓகே.
அதான் பதினொன்றரைலேருந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு சாமியை கும்பிடுவாங்க.
ம்.
ஒரு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க.
ம். ம். ம்.
தினைக்கும் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸோடைய வைப்ரேஷன் டைரக்டாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் வந்து பன்னெண்டு டு மூணு, அந்த நேரம் தான் காளி ஜாமம்.
ஓகே. ஓகே.
அதனால தான் ஆந்திரால ஒரு வர்க்கத்தினால பன்னெண்டு மணிக்கு தாலி கட்டுவாங்க, மார்வாடிஸ்ல நைட்டு தான் முகூர்த்தம் தாலி கட்டுவாங்க.
ஓ. ஓகே.
ஸோ அந்த நேரத்துல நீங்க ஒரு ஒரு வேண்டுதல் வச்சு வேண்டும் போது நிச்சயமா அது பலிதமும் கிடைக்கும்.
ஓ, அதுக்கு தான் வந்து நைட்டு பூஜை பண்றாங்க. காளி ஜாமம்.
ஆமா, சில பேர் அதை தவறாவும் பேசுறாங்க, மாந்திரிக பூஜை.
ஆமா.
அதை நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுச்சா ஒன்றரைலேருந்து மூணு ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு எனக்கு இந்த என்னோட வளர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு போய் படுங்க.
ஓகே.
ஆரோக்கியமா இருக்கணும்னு படுங்க. ஈஸியா ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அது செய்யலாமே.
அப்ப அது வந்துட்டு பன்னெண்டு டு மூணு வந்துட்டு காளி ஜபம்னு சொல்றீங்க.
ஆமா, யூனிவர்ஸ் ஓப்பன் ஆகிற டைம்.
ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பன்னெண்டு டு மூணு தான் பேய் வரும், இந்த நேரத்துல தான் நம்ம வெளியே போக கூடாது, இந்த நேரத்துல வெளியே போனா பேய் அடிச்சிரும், அவன் எங்கேயா தடுக்கி விழுந்துட்டு வந்திருப்பான், ஐயோ பே பேய் அந்த இடத்துல இருந்துச்சுப்பா, அந்த இடத்துல பேய் அடிச்சிருச்சு, இந்த நேரத்துல வெளியே போயிருக்க கூடாது. சுடுகாட்டு பக்கத்துலயும் மக்கள் வீடு கட்டி வாழத்தானே செய்யறாங்க.
ஆ, வெட்டியா காலங்காலமா வாழ்ந்துட்டு இருக்காரு.
ம். இல்ல சில இடங்கள்ல இப்ப நம்ம சிட்டில இருக்கோம், நம்ம இங்க இருக்கணும், இந்த பில்டிங் பக்கத்துல சுடுகாட்டு இருந்தா அங்க இருக்க தானே போகுது.
ஏங்க வண்ணாரப்பேட்டையில சிமெண்ட்ரி ரோடுன்னே இருக்குங்க.
ம்.
சிமெண்ட்ரி ரோடுனா கல்லறை சாலை, அதுலயே எவ்வளோ பேர் வீடு கட்டிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்களே.
ம். ஓ, ம், அப்ப அதெல்லாம் ஒரு சாதாரண சும்மா பேச்சுக்கள் தான்.
அதாவது அந்த அந்த சாஸ்திரம் நீங்க எடுத்தீங்கன்னா, கர்ம சாஸ்திரம் எடுத்தீங்கன்னா, ஒரு மனுஷன் இறக்குறான் பாருங்க, இறக்கும் போது அந்த ரெண்டு மணி நேரம் என்ன அவன் கண்ணில் பதிஞ்சிச்சோ அது பதினாறு நாட்கள் இருக்கும்.
ம்.
அதனால தான் பதினாறாவது நாள் சாமி கும்பிட்டது அவருங்க உங்களுக்கு வேண்டியதெல்லாம் முடிச்சு நான்வெஜ்ஜை போட்டு முடிச்சிருவாங்க. பதினாறு நாள் வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்க. நான்வெஜ்ஜை போட்டு முடிச்சு அதோட அந்த ஆத்மா அதோட நினைவு போயிடும். ஒரு காத்த ஒரு ஒரு மேகம் மாதிரி ஆயிடும் அது. அதுக்கு எந்த ஒரு ஞாபகமும் இருக்காது, எதுவுமே இருக்காது.
கண்டிப்பா.
இன்னும் வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஆத்மா ஃபுல்லா நினைவு இழந்துட்டு அடுத்த பிறவியை தேட தான் போகும். அது எந்த இதுல பிறக்குதோ, மனுஷனா பிறக்குறாங்களா மிருகமா பிறக்குறா, அதுக்கு தான் போயிடும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு.
ம். ம்.
ஆனா இதை சில பேர் சில பேர் ஜாதகத்துல இருக்கும், இன்னும் மோட்சம் அடையல, ஆத்மா இருக்கு, இத்தனை வருஷம் நீங்க பண்ணணும், பண்ணிட்டு ராமேஸ்வரம் போய் திலஹோமம் கொடுத்துருங்க, பூர்ணகதியா ஆயிடுவாங்க அப்படின்னு இருக்கு. இதுதான் இருக்கு. பேய் வருது அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் பாருங்க, நீங்க ஒரு பேய் படமே பாருங்களேன், ஒரு பொண்ணை துன்புறுத்தி கொண்டிருப்பாங்க, ஒரு ஆணை ஏமாத்தி கொண்டிருப்பாங்க. அந்த ஆத்மா சாந்தி அடையத்துக்காட்டி அவங்களோட பய உணர்வு தான் பேய். நீங்க ஒரு பொம்மையை பேயா பார்த்தீங்கன்னா பேய் மாதிரி தான் தெரியும், பொம்மையா பார்த்தீங்கன்னா பொம்மை மாதிரி தான் தெரியும்.
ம், ம்.
ஸோ இந்த சயின்ஸ்ல ஆத்மாக்கள் இருக்குன்னா இருக்கும், ஆனா தொந்தரவு கொடுக்குதா அப்படிங்கிறது வந்து இருபது பர்சன்டேஜ் தான், மற்றபடி எயிட்டி பர்சன்டேஜ் கிடையாது.
ஓகே. கண்டிப்பா.
அதுதான் மறுபிறவியில குழந்தை இல்லாம போறது, ஊனமா பிறக்கிறது, அதுதான் கர்மா. So இதுதான் விஷயமே தவிர இதை வந்து ஒரு பேயை பன்னெண்டு மணிக்கு தான் பேய் வரும், பேய்க்கு என்ன பதினொன்றரை மணிக்கு ஏஞ்சா வராதா?
correct.
ஏன் நைட்டு ஃபுல்லாக இருட்டு தான், ஒரு மூணு மணிக்கு வரலாமே பேய், அதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆனா அந்த நாலு மணில இருந்து பிரம்ம முகூர்த்தம் சொல்றாங்க.
ஆமா ஆமா, பன்னெண்டு டு மூணு காலி ஜாமான் எப்படி வர முடியும்?
நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம். அப்ப பன்ன பன்னெண்டு டு மூணு வந்துட்டு ஆமா காளி ஜாமம். ஆஹ் கண்டிப்பா. ஏன்னா பேய்க்கெல்லாம் பேய் அவ ஒரு எல்லாத்தையும் புடிச்சு அமுக்கி போட்டுற ஒரு பெரிய ஆளு, வானத்துக்கு பூமிக்கு நிக்கிற ஒரு பயங்கரமான.
ஆமா, ஃபுல்லா இது எல்லாமே நம்மளோட மைண்டு தான்.
ஓகே.
நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் இருக்கும்.
ஓகே.
காட்டேரியை நெகட்டிவா பாருங்க, ஐயோ வந்து அடிச்சிடும்.
இல்ல இப்ப தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சிரும்.
ஆ
இந்த பன்னெண்டு டு மூணு எந்த பயத்துலயும் நம்ம யாரை கூப்பிடணும்னா காளியை தான் கூப்பிடணும். காளி வந்து அந்த இடத்துல நிப்பா.
யாரு குலதெய்வத்தை எந்த தெய்வத்தை வேணா நீங்க கூப்பிடுங்க, அந்த நேரம் கண்ணை மூடி நான் என்னவா ஆகணும்னு சொல்லிட்டு படுங்க, நடக்கும்.
ம். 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 நடக்கும்.
அதோட தகவல் உங்களை தேடி வரும்.
கண்டிப்பா. இது இந்த இதை பார்த்து எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. அந்த பன்னெண்டு டு மூணு நம்ம இதை முடிச்சிடணும், இதை பண்ணிடணும் அப்படின்னு வேண்டுனா, அவங்களோட இஷ்ட தெய்வத்தை வேண்டுனா, காளி நீல அவங்களோட இஷ்ட தெய்வத்தை வேண்டுனா அவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது.
ம் ஆமா. ம் ஒரு நாளைக்கு வந்து முப்பது முகூர்த்தங்க. இந்த ஒரு நாள் காலையில சூரிய உதயத்துல இருந்து அடுத்த நாள் காலையில சூரிய உதயம் வரைக்கும் முப்பது முகூர்த்தம்.
ம். முப்பது முகூர்த்தம். ஆ.
அது டைம் கிடைக்கும் போது ஒரு ஒரு முகூர்த்தமா பார்க்கலாம். அதுல கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஆஹ் ஏழு டு ஒன்பது அதுல ஒரு முகூர்த்தம் வந்து அந்த முகூர்த்தத்துல நம்ம என்ன கெட்டது சொன்னாலும் பளிச்சிடும்.
கண்டிப்பா. முகூர்த்தம்.
அப்பதான் நம்ம சீரீஸ் பார்ப்போம்.
பெருமாளை சீரியல் பார்ப்போம்.
எல்லார் வீட்லயும் அங்கே அழுதுட்டு இருப்பாங்க, சாபம் கொடுப்பாங்க.
எல்லார் வீட்லயும் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க.
எந்த நேரத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த நேரம் வந்து ஃபுல்லாக இறை வழிபாடோ இல்லை உணவு செய்கிறதுலையோ பசங்க எப்படி இருக்கணுன்றதை சொல்லிட்டு வளர்க்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இல்லை ஒரு கோவிலில் போய் உட்காந்துடலாம், அந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஸோ டைம் கிடைக்கும்போது அந்த முகூர்த்தம் பார்க்கலாம். ஆனால் இதில் நைட்டு ஒன்று டு ரெண்டு நம்மளுடைய ஆர்கன்ஸ், நம்ம உடம்புல ஆர்கன்ஸ் எப்போ தூங்கும்?
ம்.
ஒன்று டு ரெண்டு தான் தூங்கும்.
ம்.
ஒன் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி அந்த நேரம் தான் தூங்கும். அந்த அதாவது சில பேர் சொல்லியிருக்காங்க நம்மளோட யூரினே நம்மளுக்கு மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒன்று டு மூணு வரக்கூடிய யூரின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அழுக்குகள் எல்லாம் வெளியில கொண்டு வந்துடும்.
ஆமா. ஏன்னா பிரெக்னன்சி டெஸ்ட் கூட எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் யூரின்ல தான் பார்க்க சொல்லுவாங்க.
அதனால தான் நைட்டில் எழுந்துச்சு பாத்ரூம் போவாங்க. ஆ நாலுல அந்த மூன்றரைலேருந்து அஞ்சரைக்குள்ளே வரக்கூடிய யூரின் தான் மருந்து. நம்மளோட நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய சக்தியை வெளியே கொண்டு வர்றது. So இதுவும் உண்மைதான்.
okay.
அதே போல தான் காட்டேரின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவளை உக்கிரமாக பார்த்தீங்கன்னா உக்கிரமாக தான் இருப்பா, சாந்தமாக பார்த்தீங்கன்னா சாந்தமாக தான் இருப்பா.
ம். சாந்தமா தான் இருக்கும். ஓகே.
என்னோட காவல் தெய்வம்னு பார்த்தீங்கன்னா அவள் காவலாக தான் இருப்பா.
ம். ம்.
ஸோ அவளை நீங்கள் என்ன உரு கொடுத்து வளர்க்குறீங்க அதுதான் மெயின். தப்பு செஞ்சால் கண்டிப்பாக ஆதி காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டேரியோட வரலாறுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மன்னர்கள் வந்து தான் போர்ல ஜெயிக்கிறதுக்கு கும்பிட்ட தெய்வம் காட்டேரி.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. அப்புறமா வந்து அவங்களோட உருவம் வந்து காளி மாதிரியே வந்துட்டு வானத்துக்கும் பூமிக்கும் ரொம்ப ஹைட்டா இருப்பாங்க. தலைவிரி கோலத்துல இருப்பாங்க. புடவை காட்டன்ல புடவை கட்டியிருப்பாங்க.
அவங்களுக்கு உண்டான கலர் வந்து கருப்பு வெள்ளை தான், வேற எந்த கலரும் உள்ள வராது.
ம். ஆமா. வெள்ளை கலர்ல ஜாக்கெட் போட்டு கருப்பு கலர்ல புடவை கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
திடீர் திடீர்னு வந்து எங்கேயோ நடந்து யாரோ ஒரு பெரிய அம்மா நடந்து போச்சு, அந்த பக்கம் நடந்து போச்சு, இந்த பக்கம் நடந்து போச்சுன்னு சில பேச்சுக்கள் ஆ ஆ சொல்லியிருக்காங்க.
ஒரு அஞ்சு ஆள் சேர்ந்தா எப்படி டைஜ அப்படி இருப்பாங்க அவங்க. பத்து செகண்ட்ல எதை வேணாலும் தூக்கிடக்கூடியவங்க.
ம் ம்.
அவ்வளோ வலிமையான எனர்ஜியான ஒரு லேடி அவங்க. அதுதான் ஒரே விஷயம். அது பெண் சக்தி, அவ்வளவுதான்.
இல்ல சில ம் சில இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்களோட அவங்களோட நடமாட்டம் இந்த பக்கம் இருக்குன்னு பார்த்தவங்க கூட பயப்படாம கண்டும் காணாம போயிருவாங்க அந்த இடத்துல. சில பேர் அவங்களோட உருவத்தை பார்த்து பயப்படுவாங்க அப்படிங்கிற பேச்சுமே இருக்கு. அந்த மாதிரி தான் இருப்பாங்களா அவங்க?
அதுதான் சொல்றேன் பாங்க, நாற்பது பர்சன்டேஜ் தெய்வம் தெய்வம் தாங்க. அறுபது பர்சன்டேஜ் சுற்றி உள்ள தாத்தா பாட்டிங்க அப்பா அம்மாங்க நீ இந்த தப்பு செஞ்சுட்டியா காட்டிட்டு வந்து அடிச்சிடும்.
ம்.
அது அந்த குழந்தைக்கு அந்த பயம் ஒரு டிப்ரெஷனா இருக்கும்.
ஆமா. நாலு கண்ணே வருவா, எட்டு கண்ணே வருவாங்கிற மாதிரி.
ஆ பூச்சாண்டி வந்து தூக்கிட்டு போயிடுவான்.
ஆ.
பூச்சாண்டிலாம் ஒரு தெய்வம்.
ம். ஆமாமா.
பூச்சாண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள். அவங்க பூச்சாண்டின்றதுக்கு வந்து சிவனுடைய வம்சத்தை சேர்ந்தவங்க.
பிச்சாண்டி பூச்சாண்டி அந்த மாதிரி.
ஆ அதை வந்து தே பயம்புத்துறதுக்கு யூஸ் பண்ணிட்டாங்க.
ஆ.
பசங்க என்ன ஆகிடும், ஓ இந்த தெய்வம் நம்ம இது நம்ம போகக்கூடாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வந்து நல்ல வழிக்கு வர பசங்களும் இருக்காங்க.
ம் ம். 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 ம்.
அப்போ காட்டேரின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களை வழிபாடு பண்ணக்கூடியது வந்து மிட் நைட்டு.
ம்.
இவங்களுக்கு மெயினாக வைக்க வேண்டியது வந்து தேங்காய்.
தேங்காய் தான். ம்.
தேங்காய் நான்வெஜ் படைக்கிறவங்க நான்வெஜ் படைப்பாங்க, வெஜ் படைக்கிறவங்க வெஜ்.
ம்.
ஆனா காட்டேரி வந்து நான்வெஜ் தான்.
சில பேர் அத மேலெல்லாம் தூக்கி போடுறாங்களா? அது என்ன வழிபாடு?
அது குருதி பூஜை, அது வேற.
ஓகே.
அது வந்து பாத்தீங்கன்னா மசான கொலை.
ஓகே. ம், ம்.
மசான கொலையில வந்து காளியை படுக்க வச்சிருப்பாங்க.
ஆமா.
படுக்க வச்சு எல்லாம் முடிச்சு அம்மாவை கலைச்சி தூக்கி வீசுவாங்க.
ஆமா.
அதை வாங்கிட்டு போய் வீட்டுல வைப்பாங்க. அவள் அந்த சக்தி வந்து அவ அவளோட சக்தி எடுத்து எப்படி சிவன் வந்து அந்த யஜ்யத்துக்கு போகாதன்னு சொல்லி தாட்சாயினி போய் அவங்க அந்த யஜ்யத்திலே விழுந்து இறந்த பிணத்தை தூக்கிட்டு போகும்போது விஷ்ணுவுடைய சக்கரம் இருபத்தொன்னு துண்டா போச்சு.
ஓகே. சக் ஆமா.
அதை நினைவூட்டுறது தான் அந்த மசான கொலை.
Okay, okay.
அம்பாலோட ரூபத்தை அப்படியே மொத்தமா கலைச்சி வீசுவாங்க. அதுல ஒரு ஒரு சக்தி பீடம் தான் நம்ம எடுத்துட்டு போய் வீட்டுல வைக்கிறது.
கண்டிப்பா. ஆமா.
அதுதான் விஷயம். எல்லாத்துக்குமே வந்து ஒரு விஷயத்தை நினைவூட்டுறது.
ம், ம்.
பெண்ணு பெண்ணுன்றவ ரொம்ப முக்கியமானவன்றனாலதான் ஒரு ஒரு அங்கத்தை ஒரு ஒரு ஸ்தலமா வச்சாங்க. கண்ணு விழுந்த இடம், யோனி விழுந்த இடம், இடுப்பு விழுந்த இடம், அப்படி அந்த பெண்ணுன்றவ வந்து அவ்வளவு முக்கியம்.
கண்டிப்பா. ம். அந்த பெண் உறுப்பு விழுந்த இடம் கூட ஒரு கோவிலா இருக்கு.
அதான் காமாக்கியா கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
காமாக்கியா கோவில். ம். ம்.
இன்னமும் ஐதீகப்படி மூணு நாள் அந்த ஆறே சிவப்பு வண்ணத்துல போறதை பார்க்கலாம்.
ம், ம், ம்.
கோவில் மூடிடுவாங்க.
ம், ம்.
ஸோ அப்படி பெண்ணோட ஒரு பெண் வந்து சக்திக்கு சமம், அவளை நல்லா பார்த்துக்கணுன்ற ஒரு விஷயத்தை தான் இப்படி ஒரு இந்தியா முழுக்க ஆன்மீக பூமி அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே இதுதான். ஸோ இந்த காட்டேரி வந்து கருமை வண்ணத்துல இருப்பா, நல்ல முடி விரிச்சு போட்டு நல்ல நம்மள மாதிரி இல்லை, நம்ம ஒரு நாலு பேர் சேர்ந்தா எப்படி இருப்பா அப்படி இருப்பாங்க.
கண்டிப்பா. ம். ம். ம்.
நல்லா நல்ல காவலுக்கு உகந்தவ அவ. அவளை மீறி ஒருத்தன் உள்ள வந்துட முடியாது.
ஓகே. ஓகே.
காட்டேரி கும்பிட்ற வீட்டுக்கு பாருங்க.
இப்ப யாரையாவது திட்டுவாங்க. இப்போ கா மீன் அந்த காட்டேரிங்கிற பேரு அம்பாளோட பேரை சொல்லி திட்டுவாங்க. இனிமே அதை பார்த்ததுக்கு அப்புறம் அது திட்டுறது கூட, அதை சொல்றது கூட யோசிப்பாங்க.
ஆமா
ஓ, இது இவ்வளவு சக்தி வாய்ந்த பேரை சொல்லி தான் நம்ம நம்மள அறியாம நம்ம வாயில இந்த வார்த்தை வந்திருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
ஆமா, எல்லாரும் சொல்லி கேட்டிருப்பீங்க, ஐயோ ஐயோ சொல்லிட்டா.
ம். அது என்ன இப்படி காட்டேரி மாதிரி இருக்குப்பா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் வந்துட்டு நல்லா அழகா கலரா இருந்தாதான் அந்த பொண்ணை வந்து அழகா இருக்கு அப்படிம்பாங்க. கொஞ்சம் கருப்பா, அது என்னப்பா கருப்பா காட்டு, அது அது வேற விஷயம்.
ஏன் இப்ப எல்லாருமே லூசா தானே விட்டுட்டு போறாங்க. காட்டேரியோட அம்சம் தானே அது.
ஆமா ஆமா, காட்டேரி அம்சம் தான். ஆனா வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, இது கருப்பா காட்டேரி மாதிரி இருந்துச்சுப்பா அப்படிம்பாங்க. இனிமே அந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, நீங்க என்னவா உரு கொடுத்து அவங்கள அவளை நெகட்டிவா பேசினா நெகட்டிவா தான் அவ வந்து பலன் தருவா.
இதுக்கப்புறம் சொல்ல மாட்டாங்க. இல்ல, அதுவே அவ அந்த பொண்ணுக்கு பவர் இல்ல. காட்டேரின்னு சொன்னா அந்த பொண்ணுக்கு தானே பவர். அந்த அது இனிமே கண்டிப்பா கண்டிப்பா உக்கிர குணம் வந்துரும்.
அந்த உக்ர ரூபம் வந்துடும் அவளுக்கு குணம். நல்ல லட்சுமி மாதிரி இருப்பா, அவ சாந்தமா இருக்குவா.
ஆ, ஆமா.
இதுதான் விஷயமே தவிர வேற எதுவுமே இல்லை.
ஓகே.
ஸோ காட்டேரி வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. வீட்டில் எப்படி வழிபாடு பண்ணலாம்?
ம்.
அமாவாசை அன்னைக்கு ஒரு விபூதி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கோங்க, மொட்டை மாடிக்கு போய் ஒரு தீபம் ஏற்றி வச்சு கும்பிட்டுங்க.
ஓகே. ஓகே.
ஆனால் அவசியம் ஏற்பட்டாதான் கும்பிடணுமே தவிர சும்மா அவளை கூப்பிடக்கூடாது.
சும்மாலாம் கும்பிடக்கூடாது. அது என்ன அந்த செவத்துல வந்துட்டு ஒரு ஒரு ரவுண்டா ஒண்ணு போட்டு நடுவுல போட்டு வைப்பாங்க. சில பேர் ஊ அப்படி போட்டு போட்டு வைப்பாங்க.
அது நடுக்கல்.
சில பேர் இந்த இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அது அந்த மாதிரி எல்லாம் பண்றதுனால ம் ம் வச்சிருப்பாங்க.
அது வந்து நடுக்கல்லுன்னுவாங்க. அந்த வீட்டுக்கு மையப்பகுதி, அந்த வீட்டு குலதெய்வத்தை வந்து அதுல வச்சிருப்பாங்க. அதை வச்சு நாமம் போடுவாங்க, சில பேர் ஊ போடுவாங்க, சந்தனம் பூசி பொட்டு வைப்பாங்க, மஞ்சள் பூசுவாங்க.
ஓகே. ம் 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 ஓகே ஓகே.
அது நடுக்கல், அவங்களோட குலதெய்வத்தை வைக்கிறது அது.
அதுக்கு காட்டேரிக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்றதுக்கு இருக்கா இதுல?
ஆஹா, அதெல்லாம் கிடையாது. காட்டேரிக்கு உருவமும் கிடையாது, வடிவமும் கிடையாது, எதுவும் கிடையாது.
அப்ப அவசியம் இருந்தால் மட்டுமே காட்டேரியை கூப்பிட்டு நம்ம பூஜை பண்ணணும்.
ஆமா ஆமா
அதுவும் அந்த நைட்டு டுவெல் டு த்ரீ தான் காட்டேரி காட்டேரியோட நேரம், காளி காளி பூஜைக்கான நேரம், ஸ்பெஷலான நேரம்.
ஆமா அது
அந்த நேரத்தை யாருமே வந்து பயப்பட தேவையில்லை. என்ன நடந்தாலும் அந்த நேரத்துல இது நல்லது நடக்கணும் வேண்டிக்கிட்டா, மனக்குழப்பம் இருந்தா கூட அந்த நேரத்துல நல்லா தீந்துடணும் வேண்டிக்கிட்டா தீந்துரும்.
ஆமா ஆமா. இப்ப பாடிகாட் முனீஸ்வரர் கோயில்ல வந்து காட்டேரி ஒரு சிலை வச்சிருக்காங்க, போய் கும்பிட்டுட்டு வரலாம்.
ஆமா ஆமா, பின்னாடி வச்சிருக்காங்க.
நல்ல விஷயம் தான்,
கண்டிப்பா தொடர்ந்து இந்த மாதிரி பெண் தெய்வங்களை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம்.
பேசலாம்.
நன்றி.
நன்றி.